நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது வருவாய் தரும் செவ்வாய் வழிபாடு. ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. மங்களகாரகன் என்று அனைவராலும் போற்றப்படும் செவ்வாய் வீரத்தின் நாயகன், பூமாதேவியின் புத்திரன். வீடு மனை என நமக்கு அவர் அனுகிரகம் இருந்தால் வாரி வாரி வழங்குபவர். ஒருவருக்கு வீடு கட்டும் யோகம் இருக்கிறதென்றால் செவ்வாயின் அனுகூலம் உண்டென்று பொருள். முருகன் மற்றும் அம்மன் வழிபாட்டாலும் செவ்வாயை திருப்திப்படுத்தலாம். செவ்வாயோ வெறும்வாயோ என்று தமிழ்நாட்டில் சொல்லி செவ்வாய்க்கிழமையை சில வேண்டாதவர்கள் பேச்சை கேட்டு நாம் தவிர்த்தாலும் செவ்வாய்க்கிழமை மங்களகரமானது. இந்நாளில் துவங்கும் செயல்கள் வெற்றி பெறும். செவ்வாய்க்கிழமை கடவுளிடம் வைக்கும் கோரிக்கைகள் விருப்பமுடன் விரைவில் நிறைவேறும். ஹனுமனுக்கு செவ்வாய்க்கிழமை செந்தூரத்துடன் வெண்ணெய் கலந்து சாத்தி வர வேண்டிய வரம் விரைவில் கிட்டும். செவ்வாய்க்கு அதிபதி முருகன். செவ்வாய் அனுகிரகம் இருந்தால் திருமணம் கைகூடும். அதனால்தான் முருகனின் திருப்புகழ் விரல்மார் அணிந்து என துவங்கும் பாடல் பாட விரைவில் திருமணம் நடந்தேறும். செவ்வாய் வீரமுள்ளவர், விவேகமுள்ளவர். விவேகமில்லா வீரம் குருட்டு தைரியம். துணிவு வேண்டுமெனில் செவ்வாயின் அருள் வேண்டும். துணிந்தவனுக்கு தோல்வி இல்லை. செவ்வாயின் தீவிர ஆதிக்கத்தில் பிறந்த மன்னர்கள் மாமன்னர்களாகி ஆட்சி புரிந்தார்கள். மராட்டிய மன்னன் சிவாஜி சிறந்த பவானி தேவியின் பக்தர் என்பது அனைவரும் அறிந்ததே. அவர் வாழ்வில் நடந்த நிகழ்வு ஒன்று. அடக்க முடியா பேராற்றலுடன் துணிவுடன் போரிடும் சிவாஜியுடன் போரிட்டு ஜெயிக்க முடியாது என்று குள்ளநரி குறுக்கு புக்தியுடன் அவுரங்கசீப் சிவாஜியையும் அவரது மகன் சம்பாஜியையும் விருந்துக்கு அழைக்கிறார். நட்புக்காக நீட்டிய கரத்தில் நயவஞ்சகம் இருக்காது என்று நம்பி இருவரும் அரண்மனையை அடைந்தவுடன் கேடுகெட்ட எண்ணம் கொண்ட அவுரங்கசீப் அவர்களை ஆக்ரா சிறையில் அடைக்கிறான். போரில் தோற்றிருந்தால் கூட எதிரி பலசாலி, நாம் இன்னும் பயிற்சி பெற வேண்டும் என்று எண்ணலாம். எதிரி நம்பிக்கை துரோகி, என்ன செய்வது? தன் மெய்காப்பாளனான மெய்காப்பாளனான மகனிடம் தனக்கு சிறை அதிகாரிகளிடம் சொல்லி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பூஜை செய்ய பழங்கள் வேண்டும் என்றும் பூஜை முடிந்தவுடன் அதை தானம் செய்ய வேண்டும் என கூறி ஏற்பாடு செய்து தர கூறுகிறார். மகனோ திகைக்கிறான்.
துணிந்தவனுக்கு தோல்வி இல்லை, ஏற்பாடு செய் என கூற மெய்காப்பாளனாகிய சிறையில் இருந்த மகனும் மன்னனிடம் கூற பழங்கள் அனுப்பப்பட்டன. இந்த சிறையிலிருந்து இனி எப்படி வெளியே வர முடியும் என்றிருந்த மன்னனுக்கு அவர்கள் வழியிலேயே ஏமாற்றி கூடைக்குள் புகுந்து வெளியே வந்து தப்பித்தார்கள். குழந்தையிலிருந்தே தாய் ஜீஜாபாய் அறிவோடு வீரத்தையும் கற்றுத்தந்திருந்தார். சிறுவயதிலேயே மிகப்பெரிய முகலாய படையை வெல்ல முடியுமா என கேட்ட சிவாஜிக்கு அவரது தாய் சொன்னது துணிந்தவனுக்கு தோல்வி இல்லை என்பதுதான். துணிவோடு பணிவும் விவேகமும் இருந்தால்தான் வெற்றி கைகூடும். இனிமேல் வெற்றி இல்லை, எல்லோரும் முகலாயர் ஆட்சிக்கு அடிமைப்பட வேண்டியதுதான் என்றிருந்த சமயத்தில்தான் சிவாஜியின் வெற்றி மற்ற மன்னர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை, எழுச்சியை தந்தது. ஒரு முறை சிவாஜியின் கோட்டையில் முன் அப்சல்கான் என்பவன் மாபெரும் படையுடன் வந்து முற்றுகையிட்டான். போரை தவிர்க்க விரும்பினால் சிவாஜி நிராயுத பாணியாக தன்னிடம் பேச்சுவார்த்தைக்கு வரவேண்டும் என்று கொக்கரித்தான். படைத்தளபதிகளும் வீரர்களும் போக வேண்டாம் போக வேண்டாம் என தடுத்த போதும் துணிந்தவனுக்கு தோல்வி இல்லை என்று வீர முழக்கமிட்டு அந்த கொடியவனை தேடிப் போனார். அந்த அப்சல்கானோ வெறி பிடித்த சொறிநாய் போல ஓலமிட்டு, உன்னிடம் சமாதானம் பேசவா இத்தனை படையுடன் இங்கு வந்திருக்கிறேன் என்று சரேலென தன்னுடைய வாளை உருவி சிவாஜியின் மார்பில் பாய்ச்சினான். கவசம் அணிந்திருந்த சிவாஜி கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த அகோர அப்சல்கான் மீது பாய்ந்து தான் மறைத்து வைத்திருந்த விஷம் தோய்க்கப்பட்ட புலிநகத்தால் சட்டென்று கீறி கொன்றுவிட்டார். தலைவனை இழந்த மூட முட்டாள் வீரர்களை, இனப்பெண்களை இழிவாக பேசியதால் மதம் கொண்டிருந்த மராட்டிய சேனை பந்தாடியது, துவம்சம் செய்தது. சத்ரபதி என மாபெரும் வீரனாக சிவாஜி முடிசூடினார். துணிந்தவனுக்கு தோல்வி இல்லை என்று முழங்கினார். அதுவரை இழித்து பேசிவிட்டு தங்கள் தேவைகளுக்காக நல்லவன் போல் வேடமிட்டு வாழ்க்கையில் முதுகில் குத்த காத்திருப்பவர்கள் ஏராளம். அவர்கள் முகம் கண்டு அதை தெரிய முடியாது. குணம் கண்டு அவர்களை கையாள வேண்டும். குறி தவறாமல் அடித்து வீழ்த்தி வெற்றி காண வேண்டும். வெறும் கோபமும் ஆக்ரோஷமும் வெற்றியை தராது. விவேகமுள்ள வீரமே வெற்றியை தரும். விவேகத்தோடு வீரம் வேண்டுமெனில் மனம் பண்பட வேண்டும். அதற்கு செவ்வாயின் அருள் வேண்டும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானை, முருகனை, அம்மனை வழிபட செவ்வாயின் அருள் பரிபூரணமாக கிட்டும். இப்பொழுது செவ்வாய்க்குண்டான காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
என்று கூறியும் வழிபடலாம். அல்லது சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறைவிலாது அருள்வாய் குணமுடன் வாழ மங்களச் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு. சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறைவிலாது அருள்வாய் குணமுடன் வாழ மங்களச் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று கூறியும் வழிபடலாம். செவ்வாய் பகவானை வழிபட்டு சீரான வாழ்வும் சிறப்பான செல்வமும் பெற்று நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் வாழ வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.